இன்றைய தியானம். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற்போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஆதியாகமம் 5:24. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தரோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்த ஒரு மனிதன் ஏனோக்கு. இதே 5ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 22ஆம் வசனத்தை பாருங்க. ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின் 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனோக்கு நமக்கு எல்லாருக்குமே ஒரு எக்ஸாம்பிளா குடும்ப வாழ்வில் மனைவி பிள்ளைகளோடு கூட இருந்தாலும் தினந்தோறும் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்த ஒரு தேவ மனிதராய் காணப்பட்டதை வேதம் நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறது. அப்போ நானும் நீங்களும் குடும்பத்திலே இருந்தாலும் தேவனோடு கூட சஞ்சரிக்கும் அனுபவத்திலே வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனோடு சஞ்சரிக்கணும், தேவனோடு நடக்கணும், தேவனோடு வாழணும், தேவனோடு பேசணும், தேவன் நம்மோடு கூட பேசணும். 24 ஹவர்ஸில் நம்ம ஒரு வினாடி கூட கர்த்தரை விட்டு விலகிடாதபடிக்கு, கர்த்தர் நம்மளை விட்டு விலகி போயிடாதபடிக்கு நம்ம 24 ஹவர்ஸ் அவரை நம்மளோடு வச்சுக்கணும், நாம் அவரோடு கூட இருக்கணும். ஆண்டவரே, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா சிம்பிள் பிரியமானவர்களே, நீங்கள் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலியா எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். அதுக்கு முன்னால் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எலியா எலிசாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், அதுக்கு முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் அப்படிங்கிறார். அதுக்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு எலியா சொல்றாரு 10ஆம் வசனத்துல, அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றார். பிரியமானவர்களே, இவர் கேட்டது, எலியாவே உங்ககிட்ட உள்ள அந்த ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பா எனக்கு கிடைக்கணும், எனக்கு அதான் வேணும். அப்ப எலியா சொல்றாரு, ரொம்ப கஷ்டமான அரிதான காரியத்தை நீ கேட்டுட்ட, ஆனா எப்போ உனக்கு கிடைக்கும்னா நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில், நான் மேலே போகும்பொழுது என்னை நீ கண்டால். அப்போ 24 ஹவர்ஸ் கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கண்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மேலே நோக்கமாய் இருக்கும் பொழுது நம்ம கேட்கிறது எதுவாக இருந்தாலும் ஆவியின் வரம் ரெட்டிப்பா வேணுமா, அதை கர்த்தர் தருவார். ஏனோக்க போல எடுத்துக்கொள்ளப்படணுமா, அதை நமக்கு கர்த்தர் தருவார். அவருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் பாக்கியம் எனக்கு தாங்கன்னு கேட்டு நம்ம வாஞ்சையோடு கூட கர்த்தரோடு கூட கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் உள்ளவர்களாக இருப்போமானால் நம்ம கேட்டுக்கொள்வது எதுவோ அது நமக்கு கிடைக்கும். பிரியமானவர்களே, அது அரிதான காரியம்னு சொல்லி எலியா சொல்றார். நான் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது எலிசா நீ என்னை கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது. நீ என்னை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு கிடைக்கும். அப்போ தேவனோடு சஞ்சரிக்கிறதுனா என்ன? 24 hours அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனோக்கு குடும்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கூட தினந்தோறும் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். தினந்தோறும் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அப்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு நாள் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். பழைய ஏற்பாட்டில் ஏனோக்கு தேவனோடு சஞ்சரிக்க முடியுமானால் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள் ஆக்கப்பட்ட அவருடைய மகள் மகன் என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறவர்களாய், பரிசுத்த ஆவியானவரை முத்திரையாய் பெற்றிருக்கிறவர்களாய் நம்ம வாழும் பொழுது 24 hours அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நாமும் கூட பிரியமானவர்களே ஏனோக்கை போல வாழ முடியும், எலியாவை போல வாழ முடியும். பிரியமானவர்களே, இந்த ஏனோக்கு எலியா தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அப்போ எலிசாக்குள்ள அந்த வாஞ்சை வந்துட்டு, நான் அவரை போல வாழணும்னு விரும்புறேன், அவர்கிட்ட இருக்கிற அந்த ஆவியின் வர ரட்டிப்பா எனக்கு கிடைக்கணும்னு கேட்டார். அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நடந்து போகையில் 2 ராஜாக்கள் 2:11 பார்க்கிறோம். இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சுதான், எலியாவையும் எலிசாவையும். எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான், ஏறி போனான். அதை எலிசா பார்க்கிறான். கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணல. தான் வஸ்திரத்தை பிடிச்சு ரெண்டு துண்டா கிழித்தான். அதுக்கு பிறகு பாருங்க, பின்பு அவன் எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை எடுத்து திரும்பி போய் யோர்தான் கரையிலே நின்று எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீர் அடித்த உடனே அது இரு பக்கமாக பிரிந்ததினால் எலிசா அக்கறை பட்டான். பிரியமானவர்களே, அந்த சால்வை விழும்போது பார்த்துக்கிட்டே இருந்தவன் எலிசா. பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த சால்வை எலியாவின் மேலிருந்து அவர் மேலே விழுந்தது. அதை எடுத்துக்கொண்டு எப்படி எலியா ஊழியம் செஞ்சாரோ அதே போல ஆவியின் வரம் இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டு ஊழியம் செய்தார். தேவனோடு சஞ்சரித்த ஏனோக்கு தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதே போல அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் வந்து எலியாவை எடுத்துக்கொண்டு போனது என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம தேவனோடு நடக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தாரும். எப்படி ஏனோக்கு இருந்தாரு, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எலியா இருந்தாரு, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆண்டவரே, நாங்களும் விசுவாசிக்கிறோம், எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தாங்கன்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஆதியாகமம் 5:24, 22 ஆகிய வசனத்திலே நாங்கள் வாசித்தது போல, ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தானே, அப்படி நாங்களும் சஞ்சரிக்க கிருபை தாரும். ஆண்டவரே, அவர் காணப்படாமற் போனார், தேவனாகிய கர்த்தர் அவனை எடுத்துக்கொண்டார் என்று வாசிச்சோமே, எங்களையும் நீர் உம்முடைய ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாய் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். தேவனோடு 24 hours நாங்கள் சஞ்சரிக்க உதவி செய்யும். எலியாவின் தேவனே, எங்களுடைய தேவனாய் இருந்து அப்பா எங்களையும் ஆண்டவரே உம்முடைய ஆவியின் வரங்களினால் இரட்டிப்பாய் எங்களை நிறைத்து ஊழியம் செய்ய வையும். எங்களுக்கு வேண்டிய விசுவாசம், எங்களுக்கு வேண்டிய ஆவியின் வரம், எங்களுக்கு வேண்டிய எல்லா அபிஷேகமும் கொடுத்து உம்மோடு சஞ்சரிக்க எங்களுக்கு உதவி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் வரும்பொழுது எங்களை நீர் எடுத்துக்கொள்ளத்தக்கதாய் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தி காத்துக்கொள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.